டெய்லர் அண்ணா வணக்கம். ரெண்டு ட்ரெஸ் தைக்கணும். ஓகே, இது மாதிரி ஒண்ணுல பஃப் கை வைங்க லேஸோட, இன்னொரு சல்வார்ல செம்மையா சைட் பிளேட்ஸ் வச்சிருங்க. ஷர்ட்ல கொஞ்சம் ஷார்ட்டா கிராஸ் பின்டெக்ஸோட வைங்க. துப்பட்டால ஸ்கேலப்ஸோட சூப்பரா ஃபேன்சி லேஸ் வச்சிருங்க. ஆனா டெய்லர் அண்ணா, 4 நாள்ல பார்ட்டி கண்டிப்பா ரெடி ஆயிடும்ல?
ரெடி ஆயிடும். எப்படி?
Just looking like a wow.
Fashion மாறும் எப்பவும், உஷா எப்பவுமே.
வணக்கம். நாடு முழுவதும் நடைபெற்ற நிகழ்ச்சிகளின் தொகுப்பை விரைவு செய்திகளாக காணலாம். அண்ணல் அம்பேத்கரின் 135வது ஜெயந்தி விழா நாளை நாடாளுமன்ற வளாகத்தில் கொண்டாடப்படுகிறது. இந்த விழாவில் குடியரசுத் தலைவர், பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட தலைவர்கள் கலந்து கொள்கின்றனர். புதுதில்லியில் உள்ள நாடாளுமன்ற புல்வெளி அரங்கத்தில் இந்த விழாவிற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. அரசியல் அமைப்பின் தந்தையாக போற்றப்படும் அம்பேத்கரின் பிறந்த நாளையொட்டி மத்திய சமூக நீதி அதிகாரமளித்தல் அமைச்சகத்தின் சார்பில் அம்பேத்கர் அறக்கட்டளை இந்த விழாவிற்கு ஏற்பாடு செய்துள்ளது. அண்ணல் அம்பேத்கரின் 135வது பிறந்த நாளையொட்டி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், பாபா சாஹேப் அம்பேத்கர் தன்னுடைய சிறப்பான பணிகள் மூலம் உலகத்திற்கு ஒரு சிறந்த முன்னுதாரணத்தை உருவாக்கிச் சென்றிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். பன்முகத்தன்மை கொண்ட அம்பேத்கர் பொருளாதாரம், கல்வி, நீதி உள்ளிட்ட துறைகளில் மிகப்பெரிய அளவுக்கு சாதித்ததாகவும் புகழாரம் சூட்டியுள்ளார். அம்பேத்கரின் ஒவ்வொரு சாதனையும் இளம் தலைமுறையினருக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இருப்பதாகவும் குடியரசுத் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். அம்பேத்கர் பிறந்த நாளை முன்னிட்டு பிரதமர் நரேந்திர மோடி நாளை ஹரியானா மாநிலத்திற்கு பயணம் மேற்கொள்கிறார். ஹிசாரில் உள்ள மகாராஜா அக்ரசன் விமான நிலையத்தில் 410 கோடி ரூபாய் மதிப்புள்ள புதிய முனைய கட்டிடத்திற்கு பிரதமர் அடிக்கல் நாட்டுகிறார். இதன் மூலம் மக்களுக்கு விமான பயணத்தை பாதுகாப்பாகவும் குறைந்த செலவிலும் வழங்கும் பிரதமரின் உறுதிப்பாட்டை மேலும் உறுதி செய்யும். ஹிசாரில் இருந்து அயோத்திக்கு முதல் விமானத்தையும் அவர் கொடியசைத்து தொடங்கி வைப்பார். ஜாலியன் வாலாபாக் படுகொலை சம்பவத்தில் உயிர் நீத்த தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்துவதாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட தலைவர்கள் தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், நாட்டின் விடுதலைக்காக கடந்த 1919ஆம் ஆண்டு தங்கள் உயிர்களை தியாகம் செய்தவர்களின் தியாகத்தை நாடு ஒருபோதும் மறக்காது என குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், வருங்கால தலைமுறையினர் தியாகிகளின் வெல்ல முடியாத உணர்வை எப்போதும் நினைவில் கொள்வார்கள் என்று கூறியுள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், நாட்டையே உலுக்கிய ஜாலியன் வாலாபாக் படுகொலை இந்திய சுதந்திர போராட்ட வரலாற்றில் ஒரு கருப்பு அத்தியாயம் என்று குறிப்பிட்டுள்ளார். மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்திய வரலாற்றின் இருண்ட அத்தியாயங்களில் ஒன்றான ஜாலியன் வாலாபாக் படுகொலையை நாடு நினைவு கூர்வதாக குறிப்பிட்டுள்ளார்.
பவேரியா அதிபர் மார்க்கஸ் சோடருடன் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் சந்தித்து இருதரப்பு உறவுகளை மேம்படுத்துவது குறித்து முக்கிய ஆலோசனை மேற்கொண்டார். இந்தியா வந்துள்ள பவேரியா அதிபரை தில்லியில் இன்று மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது இந்தியா மற்றும் பவேரியா இடையே உறவுகளை மேம்படுத்துவது குறித்து இரு தலைவர்களும் விவாதித்தனர். மேலும் ஜெர்மனி, ஐரோப்பிய யூனியன் ஆகியவற்றுடன் ஒத்துழைப்புகளை மேம்படுத்துவது குறித்தும் அவர்கள் ஆலோசனை மேற்கொண்டனர். கூட்டுறவு இயக்கத்தில் கடந்த 3 ஆண்டுகளில் மிகப்பெரிய அளவுக்கு சிறப்பான மாற்றங்கள் நிகழ்ந்திருப்பதாக மத்திய கூட்டுறவுத்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். போபாலில் நடைபெற்ற சர்வதேச கூட்டுறவு ஆண்டு விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், நாட்டில் தற்போது கூட்டுறவு இயக்கம் சில மாநிலங்களில் வேகத்துடன் இயங்குவதாகவும், ஆனால் சில மாநிலங்களில் அது முறையாக இயங்கவில்லை என்றும் கூறினார். வக்ஃபு திருத்த சட்டத்தை அனைத்து மாநிலங்களும் கட்டாயம் அமல்படுத்த வேண்டும் என்று மத்திய அமைச்சர் பிரல்ஹாத் ஜோஷி தெரிவித்துள்ளார். கர்நாடக மாநிலம் ஹூப்ளியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மேற்கு வங்க மாநிலத்தில் வக்ஃபு திருத்த சட்டம் அமல்படுத்த முடியாது என்ற அம்மாநில முதலமைச்சர் மம்தா பானர்ஜியின் அறிவிப்புக்கு கண்டனம் தெரிவித்தார். இந்த சட்டம் மத்திய சட்டம் என்பதால் அனைத்து மாநில அரசுகளும் கட்டாயம் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றும் அமைச்சர் அறிவுறுத்தினார். ரயில்வே, விமானம், நெடுஞ்சாலை, எரிசக்தி உள்ளிட்ட துறைகளில் இந்தியா வேகமான வளர்ச்சியை எட்டி வருவதாக மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற வைப்ரண்ட் பில்ட்கான் கருத்தரங்கில் கலந்து கொண்டு பேசிய அவர், கட்டிடத் தொழிலில் ஈடுபட்டுள்ளவர்கள் சுத்தம் மற்றும் பசுமையான கட்டிடங்களை உருவாக்குவதில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். நிலநடுக்கங்களை தடுக்கும் வகையில் நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி கட்டிடங்களை உருவாக்க வேண்டும் என்றும் அமைச்சர் அறிவுறுத்தினார். அடுத்த 2 ஆண்டுகளில் தேசிய நெடுஞ்சாலைகளை மேம்படுத்த 10 லட்சம் கோடி ரூபாய் முதலீடு செய்ய மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. இது தொடர்பாக தனியார் செய்தி நிறுவனம் ஒன்றுக்கு நேர்காணல் அளித்துள்ள மத்திய சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி, நாடு முழுவதும் அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த அரசு முயற்சிகளை மேற்கொண்டிருப்பதாக குறிப்பிட்டார். குறிப்பாக தரமான சாலைகளை கொண்டுவர அரசு திட்டமிட்டிருப்பதாகவும், இதற்காக அடுத்த 2 ஆண்டுகளில் சுமார் 10 லட்சம் கோடி ரூபாய் முதலீடு செய்யப்படும் என்றும் அவர் கூறினார். பாபா சாஹேப் அம்பேத்கர் பிறந்த நாள் நாளை கொண்டாடப்படுவதையொட்டி ஜெய்பீம் பாத யாத்திரையை மத்திய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா இன்று பீகார் மாநிலம் பாட்னாவில் தொடங்கி வைத்தார். இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் மன்சுக் மாண்டவியா, இளைஞர்கள் நாட்டின் எதிர்காலம் என்று குறிப்பிட்டார். அண்ணல் அம்பேத்கரின் பிறந்த நாள் விழா நாடு முழுவதும் நாளை கோலாகலமாக கொண்டாடப்பட இருப்பதாக மத்திய அமைச்சரும் தெலுங்கானா மாநில பாஜக தலைவருமான ஜி கிஷன் ரெட்டி தெரிவித்துள்ளார். ஹைதராபாத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பாஜக தலைவர்கள், பாஜக நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், பாஜக முதலமைச்சர்கள் ஆகியோர் பங்கேற்கும் பல நிகழ்ச்சிகள் நடத்தப்பட இருப்பதாகவும் கூறினார். இந்த நிகழ்ச்சிகளுக்கான ஏற்பாடுகள் முழுவீச்சில் நடைபெற்று வருவதாகவும் கிஷன் ரெட்டி தெரிவித்தார்.
கர்நாடக மாநிலத்தில் மேற்கொள்ளப்பட்ட சாதிவாரி கணக்கெடுப்பு தொடர்பான அறிக்கை வரும் 17ஆம் தேதி அமைச்சரவை கூட்டத்தில் வைக்கப்படும் என அம்மாநில உள்துறை அமைச்சர் பரமேஸ்வரா தெரிவித்துள்ளார். தும்கூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த அறிக்கை தொடர்பாக அமைச்சரவை கூட்டத்தில் விரிவாக விவாதிக்கப்படும் என கூறினார். இந்த அறிக்கையை அமல்படுத்துவதா அல்லது நிராகரிப்பதா என்பது குறித்து அன்றைய தினம் முடிவு செய்யப்படும் என்றும் பரமேஸ்வரா தெரிவித்தார். இந்தியா சிங்கப்பூர் இடையே விமானம் மூலம் பயணம் செய்தவர்களின் எண்ணிக்கை 2024ஆம் ஆண்டில் 50 லட்சத்தை தாண்டியதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக சிங்கப்பூர் ஷாங்காய் விமான நிலையம் வெளியிட்டுள்ள புள்ளி விவரங்களில் இது தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2023ஆம் ஆண்டை விட 12% அதிகமான பயணிகள் 2024ஆம் ஆண்டில் இந்தியா சிங்கப்பூர் இடையே பயணம் மேற்கொண்டதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. வரும் ஆண்டுகளிலும் இதன் எண்ணிக்கை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேற்கு வங்க மாநிலத்தில் வக்ஃபு திருத்த சட்டத்தை எதிர்த்து நடைபெற்ற போராட்டத்தை தொடர்ந்து அங்கு நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வர மத்திய பாதுகாப்பு படை குவிக்கப்பட்டுள்ளது. சம்ஷெத்பூர் உள்ளிட்ட பகுதிகளில் CRPF படை வீரர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது நிலைமை கட்டுக்குள் இருப்பதாக எல்லை பாதுகாப்பு படை IG Karni Singh Shekhawat தெரிவித்துள்ளார். தொடர்ந்து கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் பாதுகாப்பு படை குழுவினர் தெரிவித்துள்ளனர். மிசோரம் மாநிலத்தில் 52 கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருளை வருவாய் புலனாய்வுத்துறை அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளனர். இது தொடர்பாக 2 பேரை கைது செய்துள்ள அவர்கள் சுமார் 53 கிலோ எடை கொண்ட போதைப் பொருளையும் பறிமுதல் செய்து தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த அதிரடி சோதனை கடந்த 11ஆம் தேதி நடைபெற்றதாக நிதியமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆந்திர மாநிலத்தில் உள்ள பட்டாசு தொழிற்சாலையில் இன்று நடந்த பயங்கர வெடி விபத்தில் 6 தொழிலாளர்கள் உயிரிழந்துள்ளனர். அம்மாநிலத்தின் அனக்கப்பள்ளி மாவட்டத்தின் கலசப்பட்டினம் கிராமத்தில் தனியாருக்கு சொந்தமான பட்டாசுகள் தயாரிக்கும் தொழிற்சாலையின் கிளை இயங்கி வருகிறது. இங்கு வழக்கம் போல் பணிகள் நடைபெற்று வந்த நிலையில் திடீரென வெடிவிபத்து ஏற்பட்டது. இதில் சம்பவ இடத்திலேயே 4 தொழிலாளர்கள் உயிரிழந்தனர். படுகாயமடைந்தவர்களில் 2 பேர் மருத்துவமனையில் உயிரிழந்ததால் பலி எண்ணிக்கை 6ஆக அதிகரித்தது. வெடி விபத்தில் மேலும் 7 பேர் காயமடைந்து சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அடுத்த ஆண்டுக்கான பத்ம விருதுகளுக்கு மத்திய அரசு விண்ணப்பங்களை வரவேற்றுள்ள நிலையில் விண்ணப்பங்களை அனுப்புவது மற்றும் பரிந்துரைப்பதற்கு வரும் ஜூலை மாதம் 31ஆம் தேதி கடைசி நாளாகும். பத்ம விருதுகளுக்கான விண்ணப்பங்களை பதிவு செய்யும் நடைமுறை கடந்த மாதம் 15ஆம் தேதி தொடங்கியது. பத்ம விருதுகள் அடுத்த ஆண்டு குடியரசு தினத்தையொட்டி அறிவிக்கப்படும்.
உலக ஒலி ஒளி பொழுதுபோக்கு மாநாட்டின் ஒரு பகுதியாக ஹைதராபாத்தில் அனிமேஷன், கார்ட்டூன் குறித்த போட்டிகள் நடைபெற்றன. இந்திய ஊடக மற்றும் பொழுதுபோக்கு சங்கம், தெலுங்கானா VFX animation மற்றும் கேமிங் சங்கத்தால் இணைந்து நடத்தப்பட்ட இந்த நிகழ்வில் அனிம், வெப்டூன்கள் மற்றும் காஸ்பிளே ஆகியவற்றில் வளர்ந்து வரும் திறமையாளர்களை ஒன்றிணைத்தது. தெலுங்கானா திறன் மற்றும் அறிவுசார் அகாடமியின் ஸ்ரீகாந்த் சின்ஹா பேசுகையில் அனிமேஷன் துறையில் சிறந்த வேலைவாய்ப்புகள் உருவாகி வருவதாக குறிப்பிட்டார். இதுபோன்ற நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைத்து ஹைதராபாத் மீண்டும் ஒரு படைப்பு சக்தி என்பதை நிரூபித்துள்ளது என்றும் அவர் கூறினார். கடந்த 5ஆம் தேதி கோவாவில் இருந்து புறப்பட்ட இந்திய கடற்படையின் INS Sunaina கப்பல் தான்சானியாவின் தார் எஸ் சலாம் துறைமுகத்தை சென்றடைந்த போது உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அங்கு INS Sunaina கப்பல் கூட்டு பயிற்சியில் ஈடுபடுகிறது. இந்த கடற்படை பயிற்சியை பாதுகாப்புத்துறை இணையமைச்சர் சஞ்சய் சேத் தொடங்கி வைக்கிறார். இந்த பயிற்சியில் இந்தியாவின் கடற்படை கப்பல்களான INS Chennai, INS Kesari ஆகியவையும் பங்கேற்கின்றன. 44 ஊழியர்களுடன் புறப்பட்ட இந்த கப்பல் கோமரோஸ், கென்யா, மடகாஸ்கர், மாலத்தீவுகள், மொரீசியஸ், மொசாம்பிக், செஷல்ஸ், இலங்கை, தென்னாப்பிரிக்கா ஆகிய நட்பு நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்கிறது. 1984ஆம் ஆண்டு பாகிஸ்தானிடமிருந்து சியாச்சின் பள்ளத்தாக்கை இந்திய ராணுவம் கைப்பற்றிய தினம் சியாச்சின் நாளாக ஆண்டுதோறும் கடைபிடிக்கப்படுகிறது. உலகின் மிக உயரிய போர்க்களமான சியாச்சின் பகுதியை மீட்கப் போராடி உயிர்நீத்த வீரர்களுக்கு இந்திய ராணுவம் இன்று மரியாதை செலுத்தியது. 1984ஆம் ஆண்டு சியாச்சினை கைப்பற்ற நடைபெற்ற ஆபரேஷன் மெஹதூத் வெற்றியடைந்து இன்றுடன் 41 ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளது.
A chance to grow, a chance to learn, a chance to intern in the top companies of India, receive mentorship from industry experts, and gain real-world experience in business environment. In round one of the Prime Minister's Internship Scheme, India's top companies offered internships across diverse sectors and all states and union territories. And now the scheme is back with round two. Registrations are now live. Prime Minister's Internship Scheme. Take the first flight towards your dreams. This is your turn to intern and learn from the best.
சட்டமேதை அண்ணல் அம்பேத்கரின் வாழ்க்கையை கற்பதன் மூலமும் அவரது கொள்கைகளை பின்பற்றுவதன் மூலமும் வலுவான மற்றும் வளமான இந்தியாவை உருவாக்க அனைவரும் உறுதியேற்போம் என மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார். அம்பேத்கர் பிறந்த நாளை முன்னிட்டு அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் சமூக நீதியையும் சமத்துவத்தையும் நிலைநிறுத்த சட்டமேதை அண்ணல் அம்பேத்கர் மிகுந்த கஷ்டங்களுக்கும் கொடுமைகளுக்கும் இடையே நடத்திய போராட்டங்கள் ஈடு இணையற்றவை என குறிப்பிட்டுள்ளார்.
அவரது எழுச்சியூட்டும் வாழ்க்கை இன்றைய தலைமுறைக்கு பாடமாக திகழ்கிறது என பெருமிதம் தெரிவித்துள்ளார். பல நூற்றாண்டுகளாக பின்தங்கிய நிலையில் இருந்த ஒடுக்கப்பட்ட மக்கள், பெண்கள் மற்றும் அனைத்து மக்களின் பொருளாதார மற்றும் சமூக உரிமைகளை மீட்டெடுத்து நவீன இந்தியாவை உருவாக்கவே அம்பேத்கர் கனவு கண்டதாகவும் அவரது கனவை நனவாக்க பிரதமர் நரேந்திர மோடி செயலாற்றி வருவதாகவும் இணையமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு உலகெங்கும் வாழ்கின்ற தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக மத்திய இணையமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், குரோதி வருடம் நிறைவடைந்து ஸ்ரீ விசுவாவசு வருடத்தில் நாம் அடியெடுத்து வைக்கும் இந்நாளில் அனைத்து மக்களுக்கும் அன்பையும் நிறைந்த ஆரோக்கியத்தையும் மிகுந்த மகிழ்ச்சியையும் வெற்றிகளையும் வாரி வழங்கும் ஆண்டாக அமைந்திட எல்லாம் வல்ல இறைவனிடம் வேண்டிக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். சித்திரை ஒன்றே தமிழ் புத்தாண்டு என்பதற்கு அறிவியல் பூர்வமான ஆதாரங்கள் இருப்பதாக இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். தமிழ் புத்தாண்டையொட்டி தமிழக ஆளுநர் RN Ravi, பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் உள்ளிட்டோர் மக்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து ஆளுநர் RN Ravi வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், தமிழ் புத்தாண்டின் விசேஷமிக்க தருணத்தில் அனைவருக்கும், குறிப்பாக உலகெங்கிலும் உள்ள எனது தமிழ் சகோதர சகோதரிகளுக்கு அன்பான நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ளார். இதேபோன்று பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன், பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை உள்ளிட்டோரும் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர் நியமனம் செய்வது தொடர்பாக முதலமைச்சரின் ஆலோசனை பெற்று நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என உயர்கல்வித்துறை அமைச்சர் கோ செழியன் தெரிவித்துள்ளார். பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர் நியமனம் செய்வது தொடர்பாக முதலமைச்சரின் ஆலோசனை பெற்று நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் தெரிவித்துள்ளார். திருவாரூரில் செய்தியாளர்களிடம் பேசிய போது இதனை தெரிவித்த அவர், துணைவேந்தர்களை நியமிக்க தமிழக அரசுக்கு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ள நிலையில் அதற்கான பணிகள் விரைவில் தொடங்கப்படும் என்றும் கூறினார். தமிழகத்தில் மக்கள் நலன் சார்ந்த கூட்டணியாக பாஜக அஇஅதிமுக கூட்டணி அமைந்துள்ளதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். பாஜக மாநில தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட அவர் இன்று தூத்துக்குடிக்கு வந்தபோது அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திமுக அரசுக்கு எதிராக மக்களிடையே மிகப்பெரிய எதிர்ப்பலை கிளம்பியிருப்பதாக கூறினார். எனவே தமிழகத்தில் திமுக அரசு இனி தொடரக்கூடாது என்றார். தமிழகத்தில் தாமரை இரட்டை இலையோடு மலரும் என்று பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தமது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், தமிழக பாஜக தலைவராக பொறுப்பேற்றுள்ள நயினார் நாகேந்திரனுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். மேலும் தமிழக பாஜக முன்னாள் தலைவர்களின் பணிகளை பாராட்டியுள்ளார்.
அதிமுக பாஜக கூட்டணி நம்பிக்கை கூட்டணியாக இருக்கும் என தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் GK Vasan கூறியுள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே உள்ள கிராமத்திற்கு வந்த அவர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது தமிழக மக்கள் எதிர்பார்த்தபடி அவர்களது எண்ணங்களை பிரதிபலிக்கும் வகையில் இந்த கூட்டணி அறிவிப்பு வெளியிடப்பட்டிருப்பதாக குறிப்பிட்டார். பெண்கள் குறித்து இழிவாக பேசிய அமைச்சர் பொன்முடியை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்க வேண்டும் எனவும் GK Vasan வலியுறுத்தினார். வக்ஃபு திருத்த சட்டத்தை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த சட்டத்திற்கு எதிராக ஏற்கனவே திமுக, காங்கிரஸ், இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் உள்ளிட்ட கட்சிகள் மனு தாக்கல் செய்திருந்தன. இந்த மனுக்கள் வரும் 16ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என உச்சநீதிமன்றம் அறிவித்துள்ள நிலையில் தற்போது தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தில் வரும் 15ஆம் தேதி முதல் ஜூன் 14ஆம் தேதி வரை மீன்பிடி தடைக்காலம் அமல்படுத்தப்படும் என மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இந்த தடை காலத்தில் மீன்பிடி விசைப்படகுகள் மற்றும் இழுவை படகுகள் கடலுக்கு செல்லக்கூடாது என்றும் அறிவுறுத்தியுள்ளார். கன்னியாகுமரியில் திருவள்ளுவர் சிலை விவேகானந்தர் பாறை இடையே அமைக்கப்பட்டுள்ள கண்ணாடி இழை பாலத்தை பார்வையிட சுற்றுலா பயணிகளுக்கு 5 நாள் தடை விதிக்கப்பட்டுள்ளது. வரும் 15ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை இந்த தடை அமலில் இருக்கும் என மாவட்ட நிர்வாகம் கூறியுள்ளது. அம்பேத்கர் பிறந்த நாளை முன்னிட்டு வரும் 30ஆம் தேதி வரை நடைபெறும் சமத்துவம் காண்போம் போட்டிகளில் பொதுமக்கள், மாணவர்கள் பங்கேற்கலாம் என தமிழக அரசு அறிவித்துள்ளது. இதுகுறித்து அரசு வெளியிட்டுள்ள அறிக்கையில், போட்டிகளில் வெற்றி பெறுபவர்களுக்கு அரசின் சார்பில் பாராட்டு சான்றிதழ்கள் மற்றும் புத்தகங்கள் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
டெய்லர் அண்ணா வணக்கம். ரெண்டு ட்ரெஸ் தைக்கணும். ஓகே, இது மாதிரி ஒண்ணுல பஃப் கை வைங்க லேஸோட, இன்னொரு சல்வார்ல செம்மையா சைட் பிளீட்ஸ் வச்சிருங்க. ஷர்ட்ல கொஞ்சம் ஷார்ட்டா கிராஸ் பின்டெக்ஸோட வைங்க. துப்பட்டால ஸ்கேலப்ஸோட சூப்பரா ஃபேன்சி லேஸ் வச்சிருங்க. ஆனா டெய்லர் அண்ணா, 4 நாள்ல பார்ட்டி கண்டிப்பா ரெடி ஆயிடும்ல?
ரெடி ஆயிடும். எப்படி?
Just looking like a wow.
Fashion மாறும் எப்பவும், உஷா எப்பவுமே.
புதுக்கோட்டை மாவட்டம் மீனம்பட்டி கிராமத்தில் கோவில் திருவிழாவை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டியை மாநில சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதில் மதுரை, சிவகங்கை, தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்து வரவழைக்கப்பட்ட 800 காளைகள் பங்கேற்றன. அவற்றை பிடிக்க 300 வீரர்களும் பங்கேற்றனர். மருத்துவ பரிசோதனைக்கு பிறகு வாடிவாசலில் இருந்து அவிழ்க்கப்படும் காளைகளை பிடிக்க வீரர்கள் மல்லு கட்டினர். சிறப்பாக செயல்பட்ட வீரர்களுக்கும் காளைகளுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டன.
கோவை கிராஸ்கட் சாலையில் உள்ள கிங் ஜெனரேஷன் என்ற தேவாலயத்தில் மத போதகராக பணியாற்றி வந்த ஜான் ஜெபராஜ் கேரளா, தமிழகம் உட்பட பல்வேறு பகுதிகளில் மத போதக நிகழ்ச்சிகள் செய்து வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த 11 மாதங்களுக்கு முன்பு கோவையில் உள்ள அவரது வீட்டில் இரு சிறுமிகளுக்கு பாலியல் தொல்லை அளித்ததாக சிறுமிகளின் பெற்றோர் கோவை அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இதன் அடிப்படையில் ஜான் ஜெபராஜ் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து தலைமறைவாகியிருந்த அவரை தீவிரமாக தேடி வந்தனர். மூணார் பகுதியில் பதுங்கியிருந்த அவரை தனிப்படை போலீசார் இன்று கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். கன்னியாகுமரியில் திருவள்ளுவர் சிலை மற்றும் சுவாமி விவேகானந்தர் நினைவு பாறை இடையே அமைக்கப்பட்டுள்ள கண்ணாடி நடைபாலத்தின் கட்டுமான பணிகள் வரும் 15ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. எனவே இந்த 5 நாட்களுக்கு கண்ணாடி பாலத்தில் பொதுமக்கள் நடந்து செல்ல அனுமதிக்கப்பட மாட்டார்கள். இதை கருத்தில் கொண்டு தங்களுடைய பயண திட்டத்தை மேற்கொள்ளுமாறு தமிழக அரசு அறிவுறுத்தியுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற கோட்டா சவேரியார் பேராலயத்தில் இன்று காலை சிறப்பு திருப்பலியுடன் குருத்தோலை ஞாயிறு தொடங்கியது. ஏராளமான கிறிஸ்தவர்கள் கூட்டு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து குருத்தோலைகளை கையில் ஏந்தி பவனியாக தேவாலயத்தை சுற்றி ஊர்வலமாக வந்தனர். இதேபோன்று ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் உள்ள அற்புத குழந்தை இயேசு ஆலயத்தில் குருத்தோலை ஊர்வலம் நடைபெற்றது. இதில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கையில் குருத்தோலையை ஏந்தியபடி பங்கேற்றனர். அங்குள்ள அலங்கார மாதா பேராலயம், அந்தோனியார் ஆலயம் உள்ளிட்ட பல்வேறு கிறிஸ்தவ ஆலயங்களிலும் குருத்தோலை பவனி நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த ஆலங்காயம் அம்பேத்கர் நகர் பகுதியைச் சேர்ந்த சிறுமியை அதே பகுதியைச் சேர்ந்த விஜயகுமார் என்பவர் ஆசை வார்த்தை கூறி சிறுமியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டுள்ளார். பின்னர் அவரிடமிருந்து தப்பிச் சென்ற சிறுமி நடந்ததை பெற்றோரிடம் கூறியுள்ளார். இதுகுறித்து சிறுமியின் பெற்றோர் அளித்த புகாரில் விஜயகுமார் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். கிறிஸ்தவர்களின் தவக்காலத்தில் முக்கியமாக கருதப்படும் குருத்தோலை ஞாயிறு பவனி தமிழகம் முழுவதும் நடைபெற்றது. நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணி பேராலயத்தில் நடைபெற்ற குருத்தோலை ஞாயிறு பவனியில் ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். நெல்லை பாளையங்கோட்டை மிலிட்டரி லயன் கிறிஸ்தவ ஆலயத்தில் குருத்தோலை ஞாயிறு ஆரம்ப ஜெபம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற குருத்தோலை பவனியில் நெல்லை நாடாளுமன்ற உறுப்பினர் ராபர்ட் புரூஸ் கலந்து கொண்டார். 500க்கும் மேற்பட்ட கிறிஸ்தவர்கள் கையில் குருத்தோலை ஏந்தி ஊர்வலமாகச் சென்றனர். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள புனித தோமா ஆலயத்திலும் குருத்தோலை ஞாயிறு பேரணி நடைபெற்றது. காமராஜர் சாலை மணிக்கூண்டு வழியாக வலம் வந்த பேரணி இறுதியாக தோமா ஆலயத்தில் நிறைவடைந்தது. இதைத் தொடர்ந்து சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இதில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு பிரார்த்தனை மேற்கொண்டனர்.
தேனி மாவட்டம் சின்னமனூர் அருகே குச்சனூர் கிராமத்தில் சுரபி நதிக்கரையில் அமைந்துள்ள சுயம்பு சனீஸ்வரர் திருக்கோவிலில் சனீஸ்வரர் பகவான் சுயம்பு மூலவராக தனி ஆலயத்தில் அருள்பாலிக்கிறார். இக்கோயிலில் புதுவை முதலமைச்சர் என். ரங்கசாமி சுவாமி தரிசனம் செய்தார். கோவில் நிர்வாகம் சார்பில் முதலமைச்சருக்கு சிறப்பு வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து கொடிமரத்திற்கு பொறி படைத்தும் எள் தீபம் ஏற்றியும் அவர் வழிபட்டார். பின்னர் மூலவரான சனீஸ்வர பகவானுக்கு நடத்தப்பட்ட சிறப்பு பூஜையில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். கள்ளக்குறிச்சியில் கட்டப்பட்டு வரும் புதிய மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் செப்டம்பர் மாதம் திறந்து வைக்கப்பட உள்ளதாக மாநில பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு கூறியுள்ளார். சுமார் 139 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டு வரும் புதிய மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் கட்டுமான பணிகளை அவர் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். கட்டுமான பணிகளின் விவரங்கள் குறித்து கேட்டறிந்த அமைச்சர் அலுவலர்களுக்கு ஆலோசனைகளையும் வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் ஏவா வேலு, புதிய ஆட்சியர் அலுவலகம் 39 ஏக்கரில் 8 தளங்களுடன் 26,487 சதுர மீட்டர் பரப்பளவில் கட்டப்படுவதாக குறிப்பிட்டார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் அமைந்துள்ள செண்பகவல்லி அம்மன் திருக்கோவிலின் பங்குனி உத்திர திருவிழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் இன்று நடைபெற்றது. இதையொட்டி அதிகாலையில் கோவில் திறக்கப்பட்டு சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் பூஜைகள் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து சுவாமி அம்பாள் தேரில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். தொடர்ந்து நடைபெற்ற தேரோட்டத்தில் மாநில இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு, மாநில சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் ஆகியோர் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து தொடங்கி வைத்தனர். முதலில் அம்பாள் தேரும், இரண்டாவதாக சுவாமி தேரும் 4 ரத வீதிகளை வலம் வந்தன. இந்தியாவின் வளர்ச்சிக்கான திறவுகோல் கல்வியின் வளர்ச்சி மற்றும் இளைஞர்களுக்கு அதிகாரம் அளிப்பதில் இருப்பதாக சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி முகமது ஷஃபீக் தெரிவித்துள்ளார். சென்னை ஆவடியை அடுத்த முத்தாபுதுப்பேட்டையில் உள்ள தனியார் பொறியியல் கல்லூரியின் 21வது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. இதில் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி முகமது ஷஃபீக் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பட்டதாரிகளுக்கு பட்டங்களை வழங்கினார். நிகழ்ச்சியில் பேசிய நீதிபதி முகமது ஷஃபீக், பொறியியல் என்பது பல்வேறு களங்களின் பரந்த தொழில் வாய்ப்புகளுடன் வேகமாக வளர்ந்து வரும் துறை என்றார். இவ்விழாவில் கல்லூரி முதல்வர் பேராசிரியர் முனைவர் ப. மாரிமுத்து, துறை தலைவர்கள், மூத்த பேராசிரியர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். வேலூர் மாவட்டம் காட்பாடி அருகே கடந்த 2 நாட்களாக பெய்து வரும் பலத்த காற்றுடன் கூடிய கனமழை காரணமாக சுமார் 35 ஏக்கரில் பயிரிடப்பட்டிருந்த நெற்பயிர்கள் மழை நீரில் மூழ்கி சேதமடைந்ததாக விவசாயிகள் கூறியுள்ளனர். அதிகபட்சமாக ஒடுக்கத்தூரில் 29 மில்லிமீட்டர் அளவிற்கு மழை பதிவான நிலையில் சராசரியாக மாவட்டம் முழுவதும் 9 மில்லிமீட்டர் அளவிற்கு அதிகபட்சமாக மழை பதிவானது. எனவே சேதமடைந்த பயிர்களை கணக்கிட்டு இழப்பீடு வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நேற்று முதல் விட்டுவிட்டு மழை பெய்து வருவதால் முள்ளங்கி விற்பனை பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த மாவட்டத்தில் கிருஷ்ணகிரி, சூளகிரி, ஓசூர், தளி, ராயக்கோட்டை உள்ளிட்ட பகுதிகளில் 3000 ஏக்கர் பரப்பளவில் முள்ளங்கி பயிரிடப்பட்டுள்ளது. நீர்ச்சத்து மிகுந்த முள்ளங்கி விற்பனை கோடை காலத்தில் அதிகரிக்கும் என்ற எதிர்பார்ப்பில் ஏக்கருக்கு சுமார் 50,000 ரூபாய் வரை செலவிட்டு விவசாயிகள் முள்ளங்கியை பயிரிட்டுள்ளனர். அறுவடை செய்யப்பட்டு முள்ளங்கி சென்னை, பெங்களூரு, கோவை உள்ளிட்ட இடங்களுக்கு மூட்டைகளில் அனுப்பப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் திடீரென கோடை மழை பெய்து வருவதால் முள்ளங்கி விற்பனை பாதிக்கப்பட்டுள்ளது. அரசு விரைவு போக்குவரத்து கழகம் சார்பில் வெளியூர் செல்பவர்களின் வசதிக்காக வார விடுமுறை, பௌர்ணமி மற்றும் தமிழ் வருடப்பிறப்பை முன்னிட்டு ஏப்ரல் 11, 12, 13, 14ஆம் தேதிகளில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டன. அவ்வாறு இயக்கப்பட்ட சிறப்பு பேருந்துகளில் 11ஆம் தேதி முதல் இன்று அதிகாலை 2 மணி வரை 3,32,695 பேர் பயணம் செய்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சேலம் மாநகராட்சிக்கு உட்பட்ட ஐயந்திரு மாளிகை பகுதியில் அமைந்துள்ள அறிவுசார் மையத்தில் மாநில சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது மையத்தில் இருப்பு வைக்கப்பட்டுள்ள புத்தகங்கள் மற்றும் அடிப்படை வசதிகளை பார்வையிட்ட அமைச்சர் போட்டித் தேர்வுக்கு தயாராகி வருபவர்களிடம் அறிவுசார் மையத்தில் கூடுதல் வசதிகள் ஏதேனும் தேவைப்படுகிறதா என கேட்டறிந்தார். இதைத் தொடர்ந்து மரவனேரி பகுதியில் சுமார் 8 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வரும் ஆதி திராவிடர் நலக்கல்லூரி மாணவர் விடுதியையும் அவர் பார்வையிட்டார். இயற்கை முறையில் சாகுபடி செய்யப்படும் உணவுப் பொருட்களை ஊக்குவிக்கும் வகையில் மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டியது அவசியம் என திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பிரதாப் கூறியுள்ளார். திருவள்ளூர் உழவர் சந்தையில் அமைக்கப்பட்டுள்ள இயற்கை வேளாண் சந்தையை மாவட்ட ஆட்சியர் திறந்து வைத்து உரையாற்றினார். அப்போது உரங்களை பயன்படுத்தி சாகுபடி செய்யப்படும் உணவுப் பொருட்களால் பல்வேறு நோய் பாதிப்பு ஏற்படுவதாக மருத்துவர்கள் கூறுவதை சுட்டிக்காட்டிய அவர், உணவுப் பொருட்களில் நச்சு கலக்காமல் இருப்பதை தடுக்க தமிழக அரசு முன்னெடுப்பு எடுத்து வருவதாகவும் கூறினார். பின்னர் பொதுமக்களிடையே இயற்கை வேளாண்மை குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் துண்டு பிரசுரங்களையும் ஆட்சியர் வழங்கினார். அயோத்தியா ராமேஸ்வரம் சாரதா விரைவு ரயிலில் மயிலாடுதுறை ரயில்வே போலீசார் நடத்திய சோதனையில் 20 கிலோ குட்கா பறிமுதல் செய்யப்பட்டது. ரயிலில் போதைப் பொருட்கள் கடத்தப்படுவதாக மயிலாடுதுறை போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதன் அடிப்படையில் மயிலாடுதுறை மதுவிலக்கு அமலாக்க பிரிவு DSP Sundaresan அறிவுறுத்தலின் பேரில் விரைவு ரயிலில் இந்த சோதனை நடத்தப்பட்டது. இதைத் தொடர்ந்து கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்கள் அனைத்தையும் மயிலாடுதுறை காவல் நிலையத்தில் மதுவிலக்கு போலீசார் ஒப்படைத்தனர்.
தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதியில் அமைந்துள்ள குற்றால அருவி மலைப்பகுதியில் அவ்வப்போது மழை பெய்து வருகிறது. இதனால் பிரதான அருவியான குற்றாலம் மெய்ந்தருவி, ஐந்தருவி, பழைய குற்றாலம், சிற்றருவிகளில் குறைவான அளவில் தண்ணீர் வரத்து உள்ளது. இந்நிலையில் வார விடுமுறை மற்றும் புத்தாண்டு விடுமுறையை அனுபவிப்பதற்காக சுற்றுலா பயணிகள் கூட்டம் குற்றாலத்தில் குவிய தொடங்கியுள்ளது. தண்ணீர் குறைவாக கொட்டுவதால் சுற்றுலா பயணிகள் நீண்ட வரிசையில் காத்திருந்து உற்சாக குளியலில் ஈடுபட்டனர். IPL cricket போட்டித் தொடரில் இன்று நடைபெற்று வரும் 29வது லீக் ஆட்டத்தில் தில்லி அணி வெற்றி பெற 206 ரன்னை வெற்றி இலக்காக மும்பை அணி நிர்ணயித்துள்ளது. தில்லியில் நடைபெறும் இந்த போட்டியில் டாஸ் வென்ற தில்லி அணி முதலில் பந்துவீச்சை தேர்வு செய்தது. இதனை அடுத்து களமிறங்கிய மும்பை அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 5 விக்கெட் இழப்பிற்கு 205 ரன் எடுத்தது. இதனை அடுத்து 206 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் தில்லி அணி களமிறங்கி விளையாடி வருகிறது. முன்னதாக ஜெய்ப்பூரில் நடைபெற்ற 28வது லீக் ஆட்டத்தில் டாஸ் வென்ற பெங்களூரு அணி முதலில் பந்துவீச்சை தேர்வு செய்தது. இதன்படி களமிறங்கிய ராஜஸ்தான் அணி 20 ஓவர் முடிவில் 4 விக்கெட் இழப்பிற்கு 173 ரன் எடுத்தது. இதனை அடுத்து 174 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய பெங்களூரு அணி தொடக்க முதலே அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்தியது. இந்த அணியின் ஃபில் சால்ட் 65 ரன்களும் விராட் கோலி 62 ரன்னும் எடுத்தனர். 17.3 ஓவரில் பெங்களூரு அணி ஒரு விக்கெட் மட்டுமே இழந்து 175 ரன் எடுத்தது. இதன் மூலம் 9 விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் நாளை காலை 8 மணிக்கு. வணக்கம்.